ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இந்த சூட்சமமான நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். சித்தர்களால் சொல்லப்பட்ட இந்த சூட்சம நேரத்தை நாம் பயன்படுத்தி அதிலிருந்து ஒரு சிறு தொகையை எடுத்து வைப்பதன் மூலமாக விரைவிலேயே நமக்கு எவ்வளோ பெரிய கடன் தொகையாக இருந்தாலும் அந்த கடன் தொகையை எளிதாக நம்மால் அடைத்து விட முடியும். நாளை மைத்ரேய முகூர்த்தம் நேரமானது இருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த முறையில் நீங்கள் பணத்தை எடுத்து வையுங்க. சீக்கிரத்திலேயே உங்கள் கடன் முழுவதும் அடைவதற்கு உண்டான வழிவகை உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். எளிதில் தீர்க்க இயலாத மிகப்பெரிய கடன் சுமையை குறைக்க மைத்ரேய முகூர்த்தம் கை கொடுக்கும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. கடனை சீக்கிரமாக அடைப்பதற்கு நிறைய பரிகாரங்கள் வழிபாடுகள் இருந்தாலும் அதில் ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரமானது. ஒரு மாதத்தில் 2 அல்லது 3 நாட்கள் வந்து மைத்ரேய முகூர்த்தமானது வரும். இந்த மார்ச் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 மைத்ரேய முகூர்த்த நேரமானது கிடைத்திருக்கின்றது. ஒன்று நாளை வரக்கூடிய இந்த நேரம். இந்த நேரத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். மார்ச் மாதம் 3ஆம் தேதி 3வது மாதம் 2025 காலையில் இந்த நேரமானது வரவிருக்கின்றது. காலை 8:46 மணி முதல் 10:33 மணி வரை மைத்ரேய முகூர்த்த நேரமானது இருக்கின்றது. ஆக நீங்கள் 9 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டிலிருந்து சிறு தொகை அமௌண்ட்டை வந்து எடுத்து வைங்க. வங்கியில் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது யாரிடமாவது கைமாத்தா கூட நீங்கள் பணம் வாங்கியிருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் பணத்தை திருப்பி கொடுக்கலாம். சில பேரிடம் நேரடியாக பணத்தை திருப்பி கொடுக்க முடியலை அப்படின்னா ஜிபே கூட பண்ணி நீங்கள் இந்த பணத்தை கொடுத்து அனுப்பலாம். அந்த நேரத்தில் வட்டி தொகையை கூட நீங்கள் திருப்பி செலுத்தலாம். அதனால் எந்த தவறுமே கிடையாது. நிறைய கடன் இருக்குது, அவ்வளோ தொகை உங்கள் கையில் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறது? ஒரு மொய் கவர் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வெள்ளை நிற என்வலப் கவர் மாதிரி விற்கும், அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த நபரினுடைய பெயரை அந்த கவருக்கு மேலே எழுதிருங்க. அல்லது அந்த வங்கியினுடைய பெயரை கூட நீங்கள் எழுதிட்டு அந்த கவருக்குள் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை போட்டு வையுங்க. அதாவது குறைந்தபட்சம் ஒரு 500 ரூபாய் இருக்கா, அதை எடுத்து நீங்கள் அந்த பெரிய கடனை திருப்பி செலுத்துவதற்கான இந்த ஒரு சின்ன தொகை எடுத்து வைக்கிறீங்க, அவ்வளவுதான். மிக மிக முக்கியமான விஷயம், 500 ரூபாயை எடுத்து வேறு ஏதாவது ஒரு செலவிற்கோ இல்லை அவசர தேவைக்கோ செலவு செஞ்சுட்டு மீண்டும் புதிய ரூபாயை நீங்கள் மாற்றி வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் தான் அந்த ரூபாயை எடுத்து வச்சிருக்கீங்க. அதை நீங்கள் வேற ஒரு நாளில் எடுத்து வைக்கும்பொழுது உங்களுக்கு அது பலன் தராது. சிறிது காலம் கழித்து உங்களிடம் நிறைய பணம் வந்த பொழுது நீங்கள் இந்த 500 ரூபாயும் சேர்த்து உங்களுடைய கடன் தொகையை கொடுக்கணும்.
தவணை முறையில் நீங்கள் கடனை திருப்பி செலுத்துவதாக இருந்தாலும் மைத்ரேய முகூர்த்தம் அல்லது இந்த நேரத்தில் நீங்கள் கடன் தொகையை தவணை தொகையோடு சேர்த்து கொடுத்தா கூட ரொம்பவே நல்லது. வாகன கடன், வீட்டு கடன், தனிநபர் கடன், கிரெடிட் கார்டு கடன் போன்றவற்றுக்காக நீங்கள் ஏற்கனவே நெட் பேங்கிங், ஃபோன்பே, ஜிபே மூலமாக இந்த நேரத்தில் கூட செலுத்தலாம். நாளை வரக்கூடிய இந்த அரிதான சூட்சம ரகசிய நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னாலே அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்ன நேரமும் அனுஷ நட்சத்திர நாளில் விருச்சிக லக்ன நேரமும் இது எல்லாம் அமைஞ்சிருக்கிறது தான் மைத்ரேய முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நாம் இது போல் ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக அந்த கடனானது நமக்கு அடைக்கப்படும் என்று நம்பிக்கையாக இருக்குது. இந்த நேரத்தை பயன்படுத்தி பல பேர் தங்களுடைய கடனை முழுவதுமாக அடைத்துள்ளார்கள் என்று பலரும் சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. கடன் பிரச்சனையினால சிக்கி தவிக்கிறீங்க, அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை தரக்கூடிய காலமாக இந்த மைத்ரேய சூட்சம நேரமானது கண்டிப்பாக பயன்படும் என்று சொல்லலாம். வாழ்நாள் முழுவதும் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த கடன் சுமையிலிருந்து விடுபடுவதற்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரமானது ஒரு அரிதான ஒரு நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் தவறாமல் ஒரு சிறு தொகை எடுத்து வையுங்க. அதன் மூலமாக உங்களுடைய பெரிய கடனை அடைப்பதற்கு இந்த சிறு தொகையானது உங்களுக்கு நிச்சயமாக வழிகாட்டும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நாம் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதில் எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் நம்பிக்கையோடு செய்யும் பொழுதுதான் அதில் நமக்கு 100% பலன் கிடைக்கும். நாம் ஒரு மனதோடு செய்யும் பொழுது அந்த ஒரு விஷயமானது நல்லபடியாக நமக்கு நிறைவேறியும் தரும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை செய்து தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு மாத மைத்ரேய முகூர்த்த நேரத்திலேயும் அந்த கவரில் இது போல சிறு தொகை அமௌண்ட்டை எடுத்து வையுங்க. இப்படி எடுத்து வைக்கிற அமௌண்ட்டு ஒவ்வொன்றும் சேரும் பொழுது நீங்கள் கடன் கொடுக்கும் பொழுது இந்த தொகையோடு சேர்த்து கொடுத்தால் உங்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.